எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார், தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. ஹல்லேலூயா. எதிர்பார்த்த இடத்தில் ஏமாற்றம் வந்தாலும் எதிர்பாராத இடத்தில் இருந்து உனக்கு அற்புதம் கர்த்தரால் வரும். மூடிய கதவுகள் திறக்கப்படும். அல்லேலூயா. நீங்கள் ஒருவேளை எதிர்பார்த்து இருந்திருக்கலாம். அல்லேலூயா. திருமணம் நடக்கும், இல்லை ஒரு வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனை மாற ஒரு வழி திறக்கப்படும், இந்த இடத்துல ஒரு வழி திறக்கப்படும் சொல்லி நீங்கள் அதை எதிர்பார்த்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் அந்த கதவுகள்லாம் அடைக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் அழுது புலம்பலாம், ஐயோ நான் எதிர்பார்த்தனே, இந்த காரியம் எனக்கு நடக்கலையே, எதிர்பார்த்தனே. அல்லேலூயா. ஒவ்வொரு மாதமும் நான் எதிர்பார்க்குறேன், எனக்கு எப்படியாவது கர்த்தர் குழந்தை கொடுக்க மாட்டாரா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன், ஒரு வேலை கிடைக்காதா? எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன், என் பிள்ளைகள் மனம் திரும்பாதா? என் கணவன் மனைவி மனம் திரும்ப மாட்டாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் எதிர்பாராத நேரத்தில் அதிசயம் நடக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. நிறைய நேரங்களில் பாருங்கள், எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போயிடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுவார், நீ எதிர்பார்க்கிற இடத்துலேருந்து உனக்கு அற்புதம் வராது. நீ மனுஷனை நம்பி இருக்கிறா. ஹல்லேலூயா. மனுஷனை நம்புவதே பாருங்கள், கர்த்தர் பேர் பட்டத்தில் இருப்பதே நலம். எனக்கு ஒத்தாசை வரும், பருவ நேரம் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமி படைத்த கர்த்தரிடத்துல ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. நீ ஒத்தாசைக்காக ஹல்லேலூயா எங்கெங்கே நீ ஓடுகிறாய், என்னுடைய சமூகத்தில் இருந்து பாரு அப்படின்னு பாருங்க. உன்னை ஏமாற்றம் அடைஞ்சிருவேன். ஐயோ அவங்கள நம்பி இவங்களை நம்பி ஏமாற்றம் அடைஞ்சு பாருங்க, ஆண்டு சமுதிரத்தில் விழுந்துருவேன். ஆண்டவரே அழைச்சவர் நீங்கள் தான்ப்பா, நீங்கள் தான் என்னை அழைச்சிங்கப்பா, உங்கள் பாத்திரம் வந்து இருக்கிறேன்னு சொல்லி உட்கார்ந்த பிறகு பாருங்கள், கர்த்தர் வழிகளை திறந்து கொடுப்பா.
அது யாரை வச்சு, அது எப்படியாவது எப்போமா அது பாருங்க. அல்லேலூயா. நம்மளோட தேவைகளுக்கு பாருங்க, அந்த கர்த்தர் இந்த கதவுகளை திறந்து கொடுப்பார். அல்லேலூயா. சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், இருளின் நாட்கள் நீங்கும், மாவெளிச்சம் உன்மேல் உதிக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும், இயேசுவின் நாமத்தினால். ஷபலபரி கதூரி விக்கரவா. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. எகிப்து விட்டு வெளியே வந்துட்டாங்க. வனாந்தரத்தில் கர்த்தர் நடத்தி அப்படியே கொண்டு வராரு. அல்லேலூயா. இறைச்சி கேட்டாங்க. அல்லேலூயா. என் கரம் குறுகிட்டோன்னு சொல்லி பாருங்க. அவங்க எதிர்பார்த்தாங்க. அல்லேலூயா. இறைச்சி வேணும், சாப்பிடணும். வனாந்தரத்தில் எங்கே இறைச்சி கிடைக்கும்? நாங்கள் நல்லா சாப்பிட்டோமே எகிப்தில், எங்களுக்கு என்ன கிடைக்கும் சொல்லி முறுமுறுத்தாங்க பாருங்க. அல்ல ஏசப்பட்ட கேட்டால் அவர் கொடுத்துருப்பார். இறைச்சி சாப்பிட ஆசையாக இருக்குது, எங்களுக்கு வேணும்னு சொல்லி. ஆனால் முறுமுறுக்காங்க பாருங்கள். அங்கேயே இருந்திருக்கலாமே, எகிப்தில் இருந்திருக்கலாமே, இந்த வனாந்திரத்தில் எங்களை சாகரக்காக கொண்டு வந்தீங்க அப்படிலாம் முறுமுறுக்காங்க பாருங்கள் வனாந்திரத்தில். வனாந்திர பாருங்க, முறுமுறுக்காதங்க. பாடுகள், துன்பங்கள், வியாதிகள், கஷ்டம் வரும் பொழுது முறுமுறுத்துறாதங்க. அதில் ஆண்டவர் சமூகத்தில் எடுத்து செபிச்சு துதிச்சு அதிக நேரம் உட்காந்து செபிங்க, துதிங்க. அந்த வனாந்திர வயல்வெளியை மாறும். கர்த்தரே அனுமதி கொடுப்பார். சில நேரங்களில் பாருங்க, அந்த வனாந்திரத்துக்கு அவர் கொண்டு போவார். பரிசுத்த ஆவியானவர் வனாந்திரத்துக்கு கொண்டு போனாராம் இயேசுவை. அல்ல நம்மளே அந்த வனாந்திரத்துக்கு கொண்டு போவார். என் பிள்ளை துதிக்காளா, பாடுறாளா, சோர்ந்து போகிறான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்ப்பார் பாருங்க. அந்த வனாந்திர வாழ்க்கையில், அந்த வியாதியில், அந்த கடனில், அந்த பிரச்சனையில் அல்ல இல்லை பாடி துதிக்கும் பொழுது உங்களுக்கு அல்ல லகுவாக்கி கொடுத்துருவார், ஈஸியாக்கி கொடுத்துருவார், வழிகள் திறந்து கொடுப்பார். முறுமுறுத்துட்டே இருந்தால் பாருங்கள், சுதந்திரிக்கவே முடியாது. அந்த மூடிய கதவு திறக்கப்படாது. சபலபரிக்கிறவா. அவங்க இறைச்சி கேட்டாங்க, முறுமுறுத்தாங்க. மோசே கூட நினச்சி பார்க்கல இவ்வளோ அற்புதம் நடக்கும்னு சொல்லி. எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு கீழ் காற்று, பரலோக காற்று வீசிச்சு பாருங்க. அவங்க இறைச்சி கீழே தான் பார்த்துருப்பாங்க, இறைச்சி வருமா வராதா, இவ்வளோ ஆடு மாட்டெல்லாம் அடித்தா நம்ம சாப்பிட்றலாமா? அதில் அவன் கணக்கு போட்டு பார்த்தாங்க, ஒரு கணக்கும் பலிக்கல பாருங்கள். கர்த்தர் ஒரு கணக்கு வச்சுருந்தார் பாருங்கள். ஒரு கீழ்காற்று அனுப்புனார், பரிசுத்த காற்றை அனுப்பி காடையில் கொண்டு கொடுத்தார். அல்ல இல்லை, எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சூழ்நிலைகள் பாருங்கள். அல்ல காடைகளை கொண்டு குவித்தாராம் பாருங்கள். அதை அவங்க சாப்பிட்டாங்களாம். நீ எதிர்பாராத நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு அல்ல எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஏமாற்றம் வந்திருக்கலாம். ஆனால் எதிர்பாராத இடம் ஒன்று உங்களுக்கு உண்டு பாருங்கள், பரலோகம் உண்டு. அந்த பரலோக ஆசீர்வாதம் உங்கள் மேலே இறங்கி வரும். அந்த பரலோக கதவு உங்களுக்கு திறக்கப்படும். மனுஷனுக்கு கதவை அடைச்சிருக்கலாம், சூழல் உங்களுக்கு கதவை அடைச்சிருக்கலாம், அற்புதம் நடக்காமல் போயிருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தாம் மகிமையை காண ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து நாடிடுவேன். காலையும் மாலையும் வேளையும் கர்த்தரை கருத்துடன் கருத்துடன் அவரை பாடிக்கிட்டே இருக்கணுமா பாருங்க. பாட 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 எதிர்பாராத இடத்துலேருந்து அற்புதம் நடக்கும். என் வாழ்க்கையிலலாம் பாருங்கள், அப்படி தான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போயிடுவேன். இது நடக்குமா, அது நடக்குமா, அப்படி நடக்கலாமா, இப்படி பண்ணலாமா? அல்லேலூயா, ஒன்றும் நடக்காது பாருங்கள். அல்லேலூயா. பரலோகத்துலேருந்து எனக்கு ஆசீர்வாத கர்த்தர் இறக்கி தருவார். அது மற்றவங்களுக்கு பொறாமையாக இருக்கும் பாருங்கள். ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும், டக்குங்க அற்புதம் செஞ்சிருவார். அது பார்க்குறவங்களுக்கு பொறாமையாக இருக்கும். அது கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அல்ல ஆடுகளை மேய்த்தவனுக்கு என்ன தெரியும்? அரசனாயும் மாத்திரார். இப்போ நினச்சி பார்த்தாரா? அண்ணனை பார்க்க தான் போனார். ஆனால் அங்கே எதிர்பாராத இடத்துலேருந்து அவருக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. துதிக்கிற பிள்ளைகளுக்கு பாருங்கள், எப்போ அதிசயம் நடக்குனே தெரியாது. துதிக்கிற பிள்ளைகளுக்கு எப்போ அற்புதம் நடக்குனே தெரியாது பாருங்கள். அண்ணனை தான் பார்க்க போனார், சேனைகளை போய் பார்க்க போனார். இராணுவத்தில் இருக்கிற அந்த அண்ணனை பார்க்க அந்த சேனையை அந்த பார்த்த உடனே அவருக்கு அவ்வளோ ஒரு வைராக்கியம். கர்த்தரை சேனையில் நிந்திக்கிறாங்களேன்னு சொல்லி பாருங்க, ஒரு வைராக்கியம் வந்துட்டு. அவன் எதிர்பார்த்து போகலை, கோலியாத்தை முறியடிப்பான்னு நினச்சி போயிருப்பாரா? இல்லை. ஆனால் எதிர்பாராத இடத்துலேருந்து அவருக்கு ஒரு அற்புதம் பாருங்கள். அவ்வளோ ஒரு மகிமை. ஆடுகளை மேய்த்த தாவீதுக்கு அவ்வளோ ஒரு மகிமை வந்துட்டு. ஆனால் சவுல் தான் வேதனைப்படுத்தினார். மக்கள்லாம் உயர்த்தி உயர்த்தி பாடுறாங்க. சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது இவ்வளோ ஒரு கணம் பாருங்க தாவீதுக்கு. தேய்தேன்னு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு, அங்கே போய் கோலியாத்தை முறியடிச்சு போட்டார். அபிஷேகம் இருக்கிறவங்களுக்கு கோலியாத்தை பார்த்தாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, பிரச்சனைகள் பாடுகளை பார்த்தாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல வந்துட்டாருன்னா எல்லாவற்றையும் முறியடிச்சு போட்டுருவார். கதவு திறக்கப்படும். சோர்ந்து போயிடாதங்க. அல்லேலூயா. மூடிய கதவு இன்னைக்கு உங்களுக்கு திறக்கப்படும். அல்ல இல்லை, இந்த இடத்துல ஏமாந்துட்டேனே, அல்ல இவங்க உதவி வச்சா நினச்சேனே, என்னை ஏமாற்றிட்டாங்களே, கலங்கி நிற்கிறீங்களா? எதிர்பாராத இடத்துலேருந்து கர்த்தர் உங்கள் அற்புதத்தை கொண்டு வருவார். அவர் அதிசயமானவர், அவர் அற்புதமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கற்பாறை நீரூற்றாய் மாறிடுமே, உன் பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்புவாரே. அதிசயப்பட்டு நீயும் பூரிப்பாயே, ஒத்தாசையும் சகாயமும் வந்து சேருமே. ஆமென். ஒத்தாசையும் சகாயமும் கர்த்தர் உங்களுக்கு காலை வேளை அனுப்ப போகிறார். ஒத்தாசை அனுப்புவார், சகாயத்தை அனுப்புவார். பாருங்க, சகாயம் செய்யும் கேடகம் அவர்தான். மூடிய கதவு திறக்கப்படும். பவுலும் சீலாவும் நடு ராத்திரி துதிச்சாங்க, தேவனை புகழ்ந்து பாடினாங்க. அவங்க முறுமுறுக்களை, கதவுகள் திறவுண்டன. ஹல்லேலூயா. அங்கே ரட்சிப்பு உண்டாயிற்று. சத்தமாக நீங்கள் பாடி துதிக்கும் பொழுது கதவு திறக்கப்படும். வெண்கல கதவுகளை ஒட்டச்சி இரும்பு தரப்பலை முறிச்சு ஒளிப்படுத்துகிற பொக்கிஷங்களும் புதியல வந்து இறங்கும். ஹல்லேலூயா. நீ மூடிய கதவு உங்களுக்கு திறக்க போகுது. எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போனீங்களோ, எதிர்பாராத இடத்துலேருந்து சிலவங்க சொல்லுவாங்க, எதிர்பார்த்து இருந்தேன், ஆனால் திடீர்னு எனக்கு அற்புதம் நடந்துச்சு. எதிர்பாராத இடத்துலேருந்து வழி திறக்கப்பட்டு இந்த கடன் பிரச்சனையை மாற்று, கடன் பிரச்சனை கர்த்தர் அடைக்க உதவி செஞ்சார். திடீர்னு எனக்கு அற்புதம் நடந்துச்சு. திடீர்னு கர்த்தர் காற்று வீச பண்ணினார். திடீர்னு இந்த கடன் பிரச்சனை அடைக்கப்பட்டுட்டு, திடீர்னு வியாதி சுகமாயிற்று, திடீர்னு இந்த பிரச்சனை மாறிட்டு சொல்லுவாங்க பாருங்க. அதுதான் பரிசுத்த ஆவியானவர். உங்கள் வாழ்க்கையில் கூட, நீ ஏமாந்த இடத்துல கூட, அல்ல எதிர்பாராத இடத்துலேருந்து கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அந்த கதவுகள் திறக்கப்படும். அல்ல மூடிய கதவுகள் திறக்கப்படும். அவர் அதிசயமானவர், அவர் அற்புதமானவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா. ஆமேன். அப்பா, நாங்கள் நானாக வந்திருக்கிறோம் ராஜா. அந்த காலை ஜெபத்தில் உடைய பிரசன்னம் வந்து நிற்கிறோம் ராஜா. நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. ஹல்லேலூயா. அப்படி வல்லமை இறங்கட்டும் ராஜா. யோசேப்பை போல நாங்கள் ஒழுங்கு இல்லைப்பா, நோவா போல நீதிமான் இல்லைப்பா, ஆபிரகாம் போல விசுவாசி இல்லைப்பா, தானியேலை போல வேண்டலப்பா. நான் வந்திருக்கிறோம் ஏசப்பா. மார்த்தாளை போல உண்மை சேவிக்கலப்பா, மரியாதை போல நேசிக்கலப்பா, எஸ்தரை போல எதையும் நாங்கள் செய்யலப்பா, எலிசபெத் நற்குணங்கள் இல்லைப்பா. அல்லேலூயா. நம்முடைய சமூகத்து வந்திருக்கிறோம் ராஜா. எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து இருக்கிறாங்கப்பா. அதிசயம் நடக்கலையே, இந்த வழி திறக்கும் நினச்சேன்னு திறக்கப்படலையேன்னு சொல்லி புலம்புற பிள்ளைக்கு எதிர்பாராத இடத்துலேருந்து அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. கதவு திறக்கப்படட்டும், திருமண தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால.
வல்லமை இறங்கட்டும் ராஜா. கடன் பிரச்சனை மாறட்டும். மந்திர தந்திரங்கள் எரியட்டும். அவன் வேலை ஸ்தலங்களில் இருக்க பிரச்சனைகள் மாறட்டும். ஸ்கூலில் இருக்க பிரச்சனைகள் மாறட்டும். வருமானம் இருக்க பிரச்சனைகள் மாறட்டும். அல்லேலூயா. வியாதி, பேய், மனுஷனுடைய சூழ்ச்சி எல்லாம் எரிஞ்சு போகட்டும். அக்கினி இறங்கட்டும். அக்கினி, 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 அக்கினி. மூடிய கதவு திறக்கப்படட்டும் ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும் ஏச. உம்மால் அதிசயம் நடக்கட்டும். உம்மால சேனைக்குள் பாய்வோம். உம்மாலே மதிலை தாண்டுவோம். ஷபலபதி கதூரி கரபா. வல்லம வல்லம வல்லம. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டும். அல்லேலூயா. மூடிய கதவு திறக்கப்படட்டும். தடைகள் இன்னைக்கு உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். தடைகள் இன்னைக்கு உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயமான இறங்குங்க. அற்புதமான இறங்குங்க அப்பா. கிரியை செய்யுங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்க. அல்லேலூயா. திறக்காத கதவு காலையில் திறக்கப்படட்டும். காலைதோறும் உம்முடைய கிருபை புதிய புது கிருபை புது ஆசீர்வாதம் ஒவ்வொரு வீட்டிலையும் இறங்கட்டும்யா. அல்லேலூயா. ஷபா லபா தீக்கா தூரிக்கர். இலவதின் பாவங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. இந்த நாள் முழுதும் உம்மோடு சஞ்சரிக்க வைங்க. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்கப்பா. பரிசுத்தமே வாழ உதவி செய்யுங்க. இந்த நாள் அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக. கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். வாலிப பிள்ளைகள் மேலே, சிறு பிள்ளைகள், ஆண்கள் பெண்கள் மேலே கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக. பிள்ளையை படிக்க வைங்கப்பா. ரட்சிப்பு உண்டாகட்டும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். சமாதானம் உண்டாகட்டும் ராஜா. பகல் முழுவதும் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.